படம் வேற மாதிரி ப்ரோ. காலையில் நான் முருகன் எஃப்டிஎஃப்எஸ் பார்த்துட்டு இப்போ நாலு மணி சொரோ இன்னைக்கு வந்திருக்கேன். இப்போ நைட்டு வந்து பிவிஆரில் போகிறேன். நாளைக்கு மத்தியானமும் போகிறேன். தலைவர் ஒரு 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 சீனும் தலைவர் மிரட்டி இருக்காங்க வச்சு. அதாவது லோகேஷ் கனகராஜ் திடீர்னு ரஜினி ஃபேனாக உருவெடுத்து ஒரு படம் எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மிரட்டி விட்டுருக்காரு. படம் வேற மாதிரி. இது மாதிரி என்னால் பேச முடியல.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, அது ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க.
தலைவர் தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன். தலைவர் ஒரு ஒரு சீனும் ரசிக்கிறோம் அந்த மாதிரி இருந்துச்சு. தலைவர் ஒரு ஒரு சீன்லையும் ஃப்ரேம் மிரட்டிட்டாங்க. அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு படம். அதுவும் கடைசியில் டிஏஜிங் ஷாட்லாம் வந்து படத்தில் அந்த இருபது நிமிஷம் சீட்டில் யாரும் உட்காரவே முடியல அந்த மாதிரி இருக்குது. அந்த தீ படத்தில் இருந்த அந்த லுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பயங்கரமாக பண்ணிட்டாங்க. Fully satisfied. எனக்கு டைம் ஆகுது, அடுத்த ஷோ போகணும். விக்ரம் வேற. இட்ஸ் அது வந்து ஒரு கமல் படம். அது நம்ம வந்து ரஜினி தலைவர் படத்தோட எடுக்கக்கூடாது. தலைவர் படம் வேற. அதான் லோகேஷ் கனகராஜே சொன்னார், கமல் கான் கமல் வந்து ரஜினி ரஜினி பண்ணுற படம் பண்ண முடியாது, ரஜினி சார் வந்து கமல் சார் பண்ணுற படம் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இது வந்து தலைவர் படம். It's a cel theatre celebration movie.
என் தலைவன் அனிருத் வேற மாதிரி மாஸ் பண்ணிட்டா அப்படி தலைவன் இறங்கட்டுமே சரிதா எழுதிட்டுமே தான் ப்ரோ. சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ப்ரோ எக்ஸ்பெக்ட்லாம் வந்து ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஒரு தலைவரோட படம் மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். அசல் தலைவர் படம் தான் ப்ரோ. முக்கியமாக அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் ஃபைவ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வருது. ஃபைவ் மினிட்ஸுமே ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார் ப்ரோ. ஃப்ரேம் பை ஃப்ரேம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ படம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய படம்.
வேற மாதிரி காமிச்சிருக்காங்க தலைவரை. ஒரு ஒரு மாண்டாஜும் அவருக்கு அந்த பிஜிஎம் வேற லெவலில் இருக்கு. இப்போ அவரோட படத்தெல்லாம் நாங்கள் வந்து இது சொல்றதுக்கு பெரிய விஷயம். நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு. சம்பவம் செம்மையாக பண்ணியிருக்காருண்ணா, சூப்பராக இருந்துச்சு.
ஐயோ அந்த உபேந்திராவுக்கு வந்துட்டு ஒரு மியூசிக் போட்டிருப்பாங்க, ஒரு ஏதோ ஒரு போட்டிருப்பாரு, சூப்பராக இருக்கும். அது சூப்பராக இருந்துச்சு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஐயோ அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு உண்மைக்கும். நான் அந்த படம்
தியேட்டர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பார்த்தாதான் உங்களுக்கு அந்த ஹைப் நல்லா இருக்கும்.
எப்படி நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் எப்படி இருந்துச்சு?
இல்ல எனக்கு
நான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போயிருந்தேன். என் நான் சும்மா அப்படி இருக்கும், விக்ரம் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் வந்தேன். ஆனா என் எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் வந்து டிசப்பாயிண்ட் ஆச்சு. பட் ஆனால் தலைவர் ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்துட்டு பார்த்ததுனால சூப்பராக இருந்துச்சு. நாகார்ஜுனா செம்ம ஸ்மார்ட்டாக இருந்தார்.
ஆமா, எனக்கு அமீர் கான் ரொம்ப
எனக்கு பிடிக்கல. ஐயோ பிடிக்கல இல்லை, பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எனக்கு நாகார்ஜுனாவோட இந்த ஆட்டிடியூட்லாம் ரொம்ப இருந்துச்சு. சூப்பர். சௌபினும் வந்துட்டு சூப்பராக
இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்
தலைவர் தான், ஒன்லி ஃபார் தலைவர். நான் வந்து தலைவருக்காக மட்டும் தான் செகண்ட் டைம் பார்க்குறேன். செகண்ட் டைம் பார்க்குறோம்.
செகண்ட் டைம் பார்க்குறோம். ஆக்சுவலி நல்லா இருந்துச்சு.
அடுத்தடுத்த ஷோ
கண்டிப்பா போய் எல்லாம் படம் பார்க்குறேங்க.
வேற லெவல்ல இருந்த மூவி. நான் ஃபுல் மூவி என்ஜாய் பண்ணோம். எங்கேயுமே ஃப்ளாப் ஒரு ஒரு இதுக்கு சொல்றது கூட எதுவுமே இல்லை. எல்லாமே சூப்பராக இருந்தது படம். அனிருத், ரஜினி, லோகேஷ் எல்லாத்தையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம். எக்ஸ்பெக்டேஷனை இது ஃப்ளாப் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே சூப்பராக இருந்தது படம். ஃபுல்லாக அனிருத் அப்படியே மியூசிக் எல்லாம் சரியாக இருந்தது. ஃபைட் எல்லாமே அப்படியே ரொம்ப இருக்கும்னு நினச்சேன், அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஒரு ஒரு இடத்தையும் அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் அந்த ஸ்மூத்தாக கொண்டு போனாங்க. சூப்பராக இருந்தது. அப்போ அப்போ அந்த ஃப்ளாஷ்பேக் கொண்டு வந்தது எல்லாமே சூப்பராக இருந்தது.
நிமிஷம் எப்படி இருந்துச்சு?
கிளைமேக்ஸ் இந்த லாஸ்ட்ல அமீர்கான் மட்டும் கொஞ்சம் ட- மொக்கையாக்கிட்டாங்க. பட் அது அது கூட எதுவுமே அந்த விஜய் ரஜினியை வந்துட்டு இது பண்ற மாதிரி
ஏஐ வச்சு தீ படத்தோட ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம்?
அதெல்லாமும் நல்லா தான் இருந்தது. அது ஒன்று ரொம்ப ஏ அந்த மாதிரிலாம் தெரியல. எல்லாமே அதான் சொல்கிறேன், ஃப்ளாஷ்பேக் ஒரேடியாக காட்டாம கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளாஷ்பேக் எல்லாமே ஸ்மூத்தாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
தலைவர் சொல்ல மாதிரி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு தான் சொல்ல தோணுது. பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, சான்ஸே இல்லை. லோகேஷ் ஆஸ் யூஷுவல் ரைட்டிங்கில் பிச்சிருக்காரு, டெக்னிக்கலி நல்லா எடுத்திருக்காரு. செகண்ட் ஆஃப் கொஞ்சம் ஒன்றே ஒன்று உண்மை, ஃப்ளாஷ்பேக் வந்து ஃபேக் இல்லை, ஒரிஜினல் ஃப்ளாஷ்பேக் தான். ஸோ அந்த விஷயத்தில் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் லியோ படம், ஆஹ், லோகேஷ் படம்னு சொல்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனில் நல்லா இருக்குது படம். டெஃபினெட்லி பெட்டர் தேன் லியோன்னே நான் சொல்லுவேன். எனக்கு பிடிச்சிருக்கு.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க தலைவர் படம்?
தலைவர் படத்தில் வேறு என்னங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம்? தலைவர் தான், இவ்வளோ தான். அவர் சொல்கிற மாதிரி இவ்வளோ தான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அவரை ஃப்ரேமில் பார்க்க போகிறோம், அவ்வளோதான். அது மட்டும் தான் என்னோட மினிமம் எக்ஸ்பெக்டேஷனாக இருந்தது. அதுக்கு தலைவரும் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. ஆக்டிங் சொல்லவே வேணாம், பிச்சு உதறி இருக்காரு. மியூசிக் பிஜிஎம் சான்ஸே இல்லை. எல்லாரோட கேமியும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு சிலர் வந்து if you are if you if you think you are useless in லைஃப்னா ஒரு சிலர் ரோலை நீங்கள் பார்த்துக்கலாம். அவர்லாம் எதுக்கு இருந்தார் அப்படின்னே தெரியல, நான் சொல்ல விரும்பல. I don't want to spoil. But apart from that second half could have been better overall. Sathyaraj வந்து ஆமாம், ஆடியோ லான்ச்சில் தான் நிறைய காமிச்சாங்க, இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் காமிச்சாங்க. எங்களுக்குமே கொஞ்சம் வருத்தம். பட்டு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் சூப்பராக இருக்குது, செம்மையாக பண்ணியிருக்காரு லோகேஷ். அந்த அந்த தீயோட படத்தை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்போ கேடிவியில் தீ பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு செகண்ட் ஹாஃபு. ஏன்னா அங்கேயுமே படம் நல்லா இல்லை, எங்கேயுமே செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்னு இருந்துச்சு. நான் டோட்டலாக ப்ளேம் பண்ணல, சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு நான் சொல்ல, அது வந்து வேறு மாதிரி அவர் பிச்சிட்டாருங்க. அவர் I think Fahadh போல அப்படின்ற ஒரு குறையை வந்து அவர் தீர்த்துட்டாரு. நல்லாவே பண்ணியிருக்காரு. அஹ் ஒரு மாதிரி நிறைய ரெஃபரன்சஸ் லோகேஷ் படத்தில் யூஸ்வலாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்குது. I think நிறையா அவரும் மீமு ரிவ்யூ அதெல்லாம் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். So I think he's also அதெல்லாம் பார்த்து வச்சிருக்கனால நல்லா பண்ணியிருக்காரு. டெஃபினெட்லி நல்லா இருக்குது. Little disappointed with second half.
எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் வந்தால் தான் படம் படமாக இருக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா யாருக்குமே ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது.
ஏன் ஏன்?
இல்லை, ஒவ்வொருத்தர் எக்ஸ்பெக்டேஷனும் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். ஒரு கோடி பேருக்கு ஒவ்வொரு கோடி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதையெல்லாம் ஃபில் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுல்ல, யாராலையும் ஃபில் பண்ண முடியாது. படம் எப்படி இருக்குமோ நீங்கள் படமாக வந்து ரஜினி ஃபேன்ஸ்க்கு ரஜினி படம் நல்லா இருக்குது, லோகேஷ் சாருக்கு லோகேஷ் சார் படமாக இருக்குது.
இரநூறுவா டிக்கெட் கொடுத்து படம் பார்க்க வர ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அதை ஃபில் பண்ணா என்ன பண்றது?
படம் படம் வந்து எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? பழைய காலத்தில் ஃபேமிலி அப்பா அம்மா அப்படியே கடைசியில் ஒரு நல்ல மூவி அப்படி இருக்கணும்.
ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, ஏன்னா வந்து
கண்டிப்பாக லோகேஷோடைய ஃபில்ஃபுல் அவர் பண்ணியிருக்காரு. கைதியும் விக்ரமையும் அவர் ஃபில் பண்ணியிருக்காரு. சேம் இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
இந்த படம் இருக்குன்றீங்க?
விக்ரம் வந்து நீங்கள் அங்கே தான் தப்பு பண்ண- விக்ரம் வந்து கமலை வச்சு எடுத்தாரு லோகேஷ், இது ரஜினியை வச்சு வச்சிருக்காரு. ஸோ லோகேஷ் படம் லோகேஷ் இது தெரியுது. பட் ரஜினி பண்ணியிருந்தா எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கணும். லோ- விக்ரம்ல கமலை வச்சு பண்ணாருன்னு நீங்கள் பார்க்கும் பொழுது அதையே வந்து இதில் வச்சு நீங்கள் பார்க்கும், அந்த ரஜினி வச்சு பார்த்தா எப்படி இருக்கும், நீங்கள் ஒரு ஃபில் இருக்கும்ல.
வச்சு பண்ணும்போது எல்லா ஆடியன்ஸும் சாட்டிஸ்ஃபை.
பண்ணிச்சு, ஆனா ரஜினி வச்சு பண்ணுவாங்க.
அது வந்து சோஷியல் மீடியா ரிவ்யூவால் தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் படம் நல்லா இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் படம் நல்லா இருக்கு. அது கஷ்டப்பட்டு ரஜினி சாரோடைய எல்லா பேக் ஸ்டோரிஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறாங்களே, எங்கே லாஜிக் இல்லாமலே கொண்டு வரல, எல்லாமே லாஜிக்காக கொண்டு கடைசியில் ஒரு ஃபினிஷும் பண்ணுறாங்க. மற்றபடி படம் சூப்பராக தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் மியூசிக் வந்து அணி வந்து பயங்கரம். அந்த அளவுக்கு இந்த ஜென்ரேஷனில் அணி தான் இப்போ டாப் எனக்கு தெரிஞ்ச. மியூசிக்லாம் அதுவே ஒருத்தர் சார் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு கான்சர்ட் கொடுக்குறத விட டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அணிக்கு கொடுத்து பார்க்கலாமே.
அணிதான் இந்த படத்தை தூக்கி பிடிச்சி.
ஆமாம், மியூசிக் வேணும்ல உங்களுக்கு. ஒரு சோக கீதம் போட்டால் நீங்கள் ரஜினி வர் நடந்து வரதை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற கெத்து இருக்கணும்.
ஆடியன்ஸ் சொல்றாங்க, உங்களோட கருத்து என்ன?
எனக்கு அப்படி தெரியல சார். கண்டிப்பாக படம் நல்லாயிருக்கும், சூப்பர் படம். ஆனால் கம்பல்சரி ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஃபீல் ஆகாது. படத்தை படமாக வந்து ஒரு ஃபீல் குட் மூவி, அவ்வளோதான். பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு.
ஃபஸ்ட் வீக் மீடியாவில் வந்து இந்த மாதிரி படம் வந்து மிட்டு, அப்புறம் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் அந்த அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு இந்த படத்தில் ஒன்றுமே கிடையாது. நல்லா தான் இருக்குது படம் வந்து. ஒரு அபவ் ஆவரேஜ் டீசெண்டான ஒரு படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் சைட்லேருந்து சரி, ஒரு ரஜினி சைட்லேருந்துமே கொடுத்துருக்காங்க. கடைசி ரஜினி படத்துலலாம் தாண்டி இந்த இந்த படத்தில் வந்து ரஜினியை வந்து வைலண்ட்டாகவும் சரி, ஒரு கேரக்டராகவும் சரி, ஒரு ரொம்ப டிஃப்ரெண்டான கேரக்டராக தான் வச்சுருக்காங்க. படம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு சோஷியல் மீடியாவும் சரி, மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து படத்தை வந்து ஓவர் ஹைப் பண்ணாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ட்ரைலர்ஸ் எல்லாத்துலேயுமே சரி, அந்த ட்ரைலரோட படத்தை டெலிவர் பண்ணியிருந்தாலும் அந்த ட்ரைலரை பார்த்தே வந்து பல பேர் வந்து லோகேஷ் கனகராஜ் வேணுமுட்டின்னு தான் அந்த படத்தை வந்து ஹைப்பை குறைக்கிறதுக்காக பண்ணியிருக்காரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. கொஞ்சம் மைக் அப்போ அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு ஹைப் ஓவர் சேச்சுரேட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். மற்றபடி படத்தில் குறை குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
ஒரு எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை
ஃபிலிம் அது அது அதுதான் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுமானா அது கரெக்டு தான். அது பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா விக்ரம் எல்லாரையும் பண்ணுச்சு.
விக் எனக்கு தெரிஞ்சு லோகேஷ் கனகராஜோட படத்தை எல்லாத்தையுமே வந்து லேட்டரானா தான் நம்ம அப்ரிஷியேட் பண்ணப்பட்டிருக்கோம்.
கைதி வர பார்க்க பார்த்தவங்க எல்லாரையும்
ஃபர்ஸ்ட் வீக் எனக்கு தெரிஞ்சு விக்ரமும் சரி, இல்லை விக்ரமுக்கு கூட ஒரு கட்டத்துக்கு மேலே அது ஹேட் இருந்துச்சு தான் சோஷியல் மீடியாவில்.
ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து நல்லா தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட்லேயும் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அதுக்கான ஒரு குரூப்பும் இருக்காங்க அந்த படத்தை ஹேட் பண்ணவோ. மாஸ்டருமே அப்படி தான் வந்தது. ஃபர்ஸ்ட் வீக் வந்து அந்த படத்தை பேசாதவங்க அதுக்கப்புறமா இன்ஸ்டாகிராமில் அந்த படத்தை பற்றி வைரல் ஆக்கி அதுக்கான ஒரு ஜேடியை வந்து ஒரு புட் பெரிய கேரக்டராகவே புஷ் பண்ணிட்டாங்க. பட் இந்த படத்துக்குமே லேட்டர் ஆன் பீரியடாக அந்த மாதிரி புஷ் பண்ண சான்ஸ் இருக்குது. இந்த படத்துக்கான டெலிவரி வந்து இந்த சோஷியல் மீடியாவில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ஃபேனாக இருக்கிறதுனால இன்னொருத்தரோட மூவிஸையோ இன்னொருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணணுன்றதுக்காகவே இது பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
பர்டிகுலர் தலைவரை வச்சு இந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
பர்டிகுலர் தலைவர் படத்துக்கு அப்படி
தலைவர் படத்துக்குன்னு இல்லை, ஜென்ரலாகவே எல்லா படத்துக்கும் இப்போ நம்ம வந்து தமிழ் சினிமாவில் அப்ரிசியேஷன் பண்ணுறதே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒரு ஜான்ரில் பண்ணும்போது அந்த ஜான்ராக்கு ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்றதா படத்தை நம்ம பார்க்கணும். ஒரு ரோம் காம் பார்க்குறோன்னா அந்த ரோம் காம் மட்டும்தான் பார்க்கணும். அது ஒரு வைலன்ஸான ஒரு கேங்ஸ்டர் மூவி இருக்கும்போது கேங்ஸ்டர் ஃபிலிக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் பண்ணியிருக்காரு. எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது தான் ஆப்வியஸ்லி. ஏ சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலே அது வந்து ஒரு ஆர் ஒரு ஜென கேங்ஸ்டர் ஜெனரு பிளட் ஸ்லாஷோட இருக்க ஒரு படம் தான்.
Especially இந்த ஸ்டோரி வைஸ் சொல்லியே ஆகணும். ரைட்டிங்கில் இந்த பேன் இண்டியன் ஸ்டார்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்காரு. பேன் இண்டியன் ஸ்டார் எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருந்தாலும் அங்கங்கே கேரக்டர்ஸை பிட் பிட்டாக வச்சிருவாங்களோ, இல்லை ப்ரீவியஸ் மூவியில் அந்த மாதிரி அங்கங்கே பெருசாக ஸ்கோப் இருக்காது அப்படின்னு தான் நினச்சேன். உண்மையிலே உபேந்திரா வந்து அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலே நல்லா இருக்குது அந்த சீக்வன்ஸ், அவங்களை யூஸ் பண்ண விதம் அதெல்லாம். இது ப்ரீவியஸ்லி லோகேஷ் கனகராஜ் மூவிஸில் இந்த சைடு கேரக்டர்ஸ்க்கான ஒரு ஸ்டோரி பிளாட் ஒன்று இருக்கும், அதை வந்து நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த கூலிக்கான ஒரு கான்செப்ட் இருக்குது, அது சூப்பராக இருக்குது. ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை யூட்டிலைஸ் பண்ணதுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ளாஷ்பேக்கை கூட்டு வந்து ஒரு ட்ராக் ஃப்ளிக் இழுக்காமல் ட்ரா அந்த ஒரு மாஸ் எலிமெண்ட்டாக வந்து ஃப்ளாஷ்பேக்கை யூஸ் பண்ணது வந்து ரொம்ப சூப்பரான ஸ்க்ரீன் ப்ளே பொசிஷனிங்காக இருந்தது. அதுக்கப்புறமா நாகார்ஜுனோட கேரக்டருமே வந்து அங்கே மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃப்ளார் இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்ற வில்லன் கேரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் பெட்டராக ரைட் பண்ணியிருந்தா விக்ரம் அளவுக்குன்னு சொல்ல முடியாது. விக்ரம் ஒரு தனி ஜான்ரா, இது ஒரு தனி ஜான்ரான்னு நினைக்கிறேன். பட் விக்ரம் கூட சில இடத்துல பேஸ் டவுன் ஆன மாதிரி இருந்துச்சு. பட் இந்த இடத்துல இந்த மூவியில் பேஸ் டவுன் ஆகிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. சூப்பராகவே கேரி அவுட் பண்ணி போயிருக்காங்க. இன்னும் என்னென்னா நாகார்ஜுனோட கேரக்டர் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெல் ரிட்டர்னாக பண்ணியிருக்கலாம். ஒரு மாசான கேரக்டராக காமிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஸ்டைலிஷான கேரக்டராக. பட் ஆனால் இன்னமும் அவருக்கான ஒரு பொட்டென்ஷியலாக ஒரு சூப்பர் பவானி மாதிரியான ஒரு லெகசியை கூட்டு போகிற அளவுக்கு நாகார்ஜுனாக்கு பொட்டென்ஷியல் இருக்குது. பட்டு சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அந்த நெகட்டிவ் அப்ரோச்சோ இல்லாமல் ஒரு படத்தை படத்தாவோ இல்லை ஹைப்பப் இல்லாமல் ஜென்ரலாக ஒரு படத்தை போய் பார்க்குற அளவுக்கு வரலாம். தேட்டரு வர்த்தான மூவி தான் இது.
ஒரு வாட்டி பார்க்கலாம் போய், சும்மா ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். மற்றபடி ஆ ஓலாம் கிடையாது. ஆனால் நல்ல படம் தான். ஏதோ ஆ ஓனா ஒரு ஸ்டோரி மிஸ் ஆயிடுச்சு ப்ரோ.
கொஞ்சம் குட்டியாக ட்ரெஸ் போடல அவனுக்கு, அதுதான் ஆ ஓ மிஸ் ஆயிடுச்சு. மற்றபடி எதுவும் இல்லை அவனுக்கு. நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணான்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. அதான் எல்லாரோட போயிருந்தாங்கன்னா ஜாலியாக இருக்கும். மற்றபடி
விக்ரம் அளவுக்கு இருக்கும்.
நான் விக்ரம் அளவுலாம் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸ் அவ்வளோ இதெல்லாம் பண்ணிட்டு வரல நான். ஏதோ ஃபோன்லாம் ஒடிஞ்சிச்சு பாருங்க, தேவையே இல்லை இந்த படத்துக்கு. ஃபோன் தான் ஒடிஞ்சிச்சு. மற்றபடி டீஸ்
ஸ்டோரின்னு சொல்லிக்கிற மாதிரி
ஸ்டோரி நல்ல ஸ்டோரி தான் ப்ரோ. கொஞ்சம் கமர்ஷியலாக எடுத்துகிட்டு போகிறேன் தான் ப்ரோ ஸ்டோரி. இப்போ வர கதை எல்லாமே வேஸ்ட் ஆகுது. கமர்ஷியலாக கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சி தேவையில்லாத எலிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணி மொக்க பண்ணிட்டாங்க. மற்றபடி கொடுத்த காசுக்கு வந்து ப்ரோ. அதெல்லாம் நிறையா ஷார்ட்டு, அதெல்லாம் நான் தேட்ரிக்கல் மூமெண்ட்லாம் நிறையா இருக்குது. பட் ஓகே பார்க்கலாம், வந்து ஒரு நார்மலாக பார்க்கலாம். ரொம்பலாம் நினச்சி ஆனால் பயங்கரமான படம் ப்ரோ. யாரும் திட்டலை. ரஜினி ஃபேன்ஸுக்கெலாம் செம்ம படம். எனக்கே டக்குன்னு முடிஞ்சு எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இல்லை இல்லை நல்ல படம், நல்ல படம்.
படம்லாம் பிரச்சனையே இல்லை, படம்லாம் செம்ம, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் படம் அங்கங்கே போகுது, நடுவில் வந்து என்ன குழப்புறாங்கன்ற மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பர் படம், கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கலாம் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் உட்காரவே முடியலன்னு நிறைய ஆடியன்ஸ்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான், ஆனால் ரொம்பலாம் இல்லை ப்ரோ. நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம், ரொம்ப ஸ்லோலாம் கிடையாது. ஃப்ளாஷ்பேக்லாம் சூப்பராக இருக்குது. நான் ஸ்பாயில் பண்ணல, ஆனால் சூப்பராக இருக்குது படம். கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கலாம்.
L C U connect ரொம்ப எதிர்பார்த்தோம், ஆனால் அது இல்லாமல்
அது இல்லை தான். பட் அது ஸ்டாண்டலோன் சொல்லிட்டார் ஆல்ரெடி. ஆனால் நீங்கள் ஸ்டாண்டலோனாக பார்த்தா எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லாமல் சூப்பர் படம் ப்ரோ.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. நெகட்டிவிட்டி சொல்லுவாங்க நிறைய பேர், டல் அடிச்சிச்சு லேக் அடிச்சிச்சு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்காதீங்க ப்ரோ. படம் நல்லா தான் இருந்துச்சு. தௌசண்ட் க்ரோஸ் அடிக்குமா தெரில, ஆனால் படம் ஹிட்டு, அது மட்டும் எனக்கு தெரியும். எல்லார் ஆக்டிங்கும் எல்லாமே சூப்பர் ப்ரோ. ரஜினி எல்லாமே சீன், ஒவ்வொரு சீனும் ஃபயரு, டைரக்ஷன் எடுத்த ஸ்டைல் எல்லாமே ஃபயரு, எல்லாமே நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஆனால் கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்கள் லேக் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகாத மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணி பாருங்க ப்ரோ. நிச்சயமாக தௌசண்ட் க்ரோஸ் தொடுமான்னு தெரியல, ஆனால் படம் ஹிட்டு, அவ்வளோதான் ப்ரோ சொல்ல முடியும்.
ப்ரோ இது எல்சியூவில் வரலேன்னு கொஞ்சம் மன வருத்தம் இருக்குதான் ப்ரோ. ஆனால் எப்படி சொல்றது ப்ரோ, ஆனால் நாகார்ஜுனா பிச்சு உதறிட்டாப்ல. உபேந்திரா என்ட்ரி எல்லாம் அன்எக்ஸ்பெக்டட் எங்களுக்கெல்லாம். அது எப்படி எப்படி என்ட்ரி ஆவார் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல ப்ரோ. ஆனால் ஷோ ஸ்டீலர் உண்மையிலே நாகார்ஜுனா தான். அதுக்கப்புறம் தான் ரஜினி. ஆனால் மியூசிக் எல்லாம் பிச்சு.
குர்ராடே.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, எப்படி?
ஆக்சுவலி நான் எல்சியூ தான் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். பட் முன்னால் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க எல்சியூ இது கிடையாதுன்னு. அதுவே எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் லைட்டாக. மற்றபடி சினிமாட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே பக்கா பிச்சு உதறிட்டானுங்க ப்ரோ. நாகார்ஜுனா தான் இங்கே கிங்கு.
இன்டர்வல் பிளாக் அந்த சீக்வன்சஸ் ப்ரீ இன்டர்வல் நல்லா இருந்துச்சு ப்ரோ. லாஸ்ட் இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ்லாம் ஓகே, ரெட்ரோஸ்பெக்டாக.
ஏன் வந்தான்னு எனக்கே தெரியல ப்ரோ. ஜெட்டி போட்டு வந்தாங்க.
ரோலெக்ஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க அமீர் கானை கொண்டு வந்து, ஆனால் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகல. அவர் ஷார்ட்ஸ் போட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா போட்டு வந்திருக்கலாம், அவ்வளோதான் சொல்லுவேன்.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க நீங்கள்?
ப்ரோ நான் ஆக்சுவலாக ஓகே, ஒரு நல்ல படம் இருந்தால் போதும் தான் வந்தேன் ப்ரோ. இந்த ப்ரீ கிளைமேக்ஸ் ஃபைட் ரொம்ப ஆக்ஷன் டிபெண்ட்டாக படம் இருந்த மாதிரி இருந்துச்சு ப்ரோ. எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டை, அதுலேயே படம் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லை.
எல்லா கேரக்டரும் கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஆடியன்ஸ்க்கு அது செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு.
ப்ரோ கேரக்டர்லாம் fine bro. But then see அவரோட ப்ரீவியஸ் இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ப்ராப்பர் கேரக்டர் இருக்குன்னு சொன்னார். இப்போ இந்த உபேந்திரன்லாம் சும்மா வந்து ஆக்ஷன் பீஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க, எதுவும் பெருசாக
அந்த அளவுக்கு காட்டவே இல்லை.
யாரையும் பெருசாக காட்டல ப்ரோ, சும்மா போட்டிருந்தாங்க.
அதே தான் அமீர் கானும் அதே சேம் தான். அமீர் கானுக்கு ரொம்ப பெரிய என்ன சொல் பாத் பிரேக்கிங் ரோலுன்னாங்க, ஆனால் அதுவும் இல்லை.
ஆவரேஜ் மூவினா. ஆமாம், முடிச்சிடலாம் ஓடலை. எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் பார்த்தா it's good தான். ஆனால் ரொம்ப ஓவர் ஹைப் கிரியேட் பண்ணியிருந்ததுனால ஆமாம் பெருசாக இல்லை. யா இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் நம்ம கம்பேரே பண்ண முடியாது.
ஓகே, விக்ரம் அளவுக்கு
விக்ரம் அண்ட் இன்னொரு படம் என்னது Lee Leo okay, but Kaithi and Vikram அளவுலாம் இல்லை.
Leo
ஸோ அந்த ரெண்டு மூவி வந்து ஸ்டாண்டலோன் ஃபிலிம்
உள்ள ஒன்றும் இல்லை.
ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது. பட் அந்த ஓவர் அப் ஹைப் கிரியேட் பண்ணாங்களா, கண்டென்ட் கிரியேட் பண்ணாங்களா, அந்த அளவுலாம் ஒன்றும் இல்லை.
ஏன்னா அந்த ரெண்டு கண்டெய்னர் வச்சுலாம் ரொம்ப
இல்லை இல்லை எந்த கனெக்ஷனுமே இல்லை, ஸ்டாண்டலோன் ஃபிலிம் தான். பட்
அனியோட பெர்ஃபார்மன்ஸ்
மியூசிக் ஓஜி ஓஜி தான். பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் பிரித்து விட்டாரு.
ஓகே, லாஸ்ட் கிளைமேக்ஸ் Twenty minutes எப்படி இருந்துச்சு?
அதுதான் ப்ரோ பெஸ்ட்டு. இந்த படத்தோட பெஸ்ட் சீன் வந்து அதுதான். ஏஐ வச்சு பண்ணது, அஹ் அதெல்லாமே வந்து பயங்கரமாக இருந்தது. அண்ட் பாஸ்ட் யா இந்த அளவு வருமானம் எதிர்பார்க்கல நாங்கள். பட் அந்த படத்தோட மாஸ் சீன்ஸ் அப்படின்னா அந்த லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வச்சு பிரித்து எடுத்துட்டானுங்க. இல்லை, அந்த அது சொதப்பல். இது வந்து ப- பக்காவாக பண்ணியிருந்தாங்க. அந்த பழைய கூலி ரஜினிகாந்தோட கெட்டப் எல்லாமே வந்து பக்காவாக இருந்தது.
என்ன என்ன கரெக்டாக பண்ணியிருந்தா இந்த படம் நல்லா இருந்தது?
ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப ட்ராகாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போது மத இப்போ அதான் அந்த விக்ரம் அண்ட் கைதிலாம் இருக்கும்ல, டூ ஹவர்ஸ் அந்த ரியல் ஸ்டோரியை தான் எடுத்திருப்பாங்க. பட் அதே வந்து என்கேஜ் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ சீன் வந்து இதில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் உள்ளே போட்டு நிறைய பேரை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ராக் ஆன மாதிரி இருந்துச்சு எனக்கு பர்சனலாக. பட் யா
பார்க்குற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்.
ஏன், என்ன எதிர்பார்த்தீங்க?
ஒரே மாவை திருப்பி திருப்பி சுட்டா தோசை அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது bro. First half first half okay, second half கொஞ்சம் ரொம்ப ட்ராகு. அமீர் கான் சீன்லாம் கட் பண்ணியிருக்கலாம். ஹைப்புக்காக பண்ணதுன்னு எனக்கு நல்லா தெரியுது படத்தை பார்த்தாலே.
அப்பா பொண்ணு பாண்டிங்களா?
ஸ்ருதிஹாசன் ஓவர் ஆக்டிங் சொல்ல வேணும், அதெல்லாம் எல்லாம் அப்படிதான்.
தலைவர் வச்சு முடிச்சு விட்டாங்களா?
ஆக்சுவலாக தலைவர் ஆக்டிங் இப்போ எல்லா படத்தும் லைக் அண்ணாத்தை கம்பேர் பண்ணுவோம்ல, இந்த படம் சூப்பராக இருக்குது, பிரச்சனையே இல்லை. ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் கொஞ்சம் ஒர்க் ஆன் பண்ணியிருக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உட்கார முடிஞ்சதா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே ப்ரோ, பிரச்சனை. செகண்ட் ஹாஃப் தான் உட்கார முடியாது. செகண்ட் ஹாஃப் பாதியிலேருந்தே உள்ள ப்ரோ. அதாவது அஹ், விக்ரமும் லியோவோட தீமும் அப்படியே ரிப்பீட் ஆகி வரதுனால ரொம்ப ஒரு மாதிரி வேகாக இருக்குது படம்.
விக்ரம் அளவுக்கு இருக்கா ப்ரோ? ஏன்னா விக்ரம் பார்க்கும்போது செம்ம ஹைப்பா இருந்துச்சு.
அது அதான் சொல்கிறேன் ப்ரோ, அதான் ஒரே மாவை திருப்பி திருப்பி தோசை விட்டிங்கன்னா எப்படி வெறுத்து போவோம்ல, அதான் வருது, வேறு எதுவும் இல்லை.
எவ்வளோ ஆயிரம் கோடி வருமா இந்த படம்?
அது கலெக்ஷன்லாம் எடுத்துருவாங்க ப்ரோ, ஃபேஸ் வேல்யூ கலெக்ஷன்லாம் வந்துடும், அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. படம் வேல்யூ தான் ஒன்றும் பெருசாக இல்லை.
இருந்தாலும் படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், ரெண்டு வாட்டி பார்க்கலாம்.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா ப்ரோ?
ஆ, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் இருக்கு ப்ரோ, படம் இருக்கு.
அது என்ன இல்லைனாலும்
இல்லைனாலும் ஆனால் இருக்கு. பட் எல்சியூ கிடையாது இது, எல்சியூ கிடையாது இது வந்து தனியாக. விக்ரம்லாம் கம்பேர் பண்ண முடியாது ப்ரோ. இது படம் நல்லா தான் ப்ரோ இருக்கு. ஆனால் வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை சொல்கிற அளவுக்கு. ஆனால் தலைவர் ஃபேன் தான் ப்ரோ நானும். இருந்தாலும் நான் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் தலைவர் மாஸ் சீன்லாம் சூப்பராக இருந்துச்சு, பக்காவாக பண்ணிருக்காங்க.
லைட்டாக அழுகுற மாதிரி இருக்கு.
லா லாஸ்ட் சீன் மட்டும் அப்படியே அழுது அப்படியே அழுதுட்டு வெளியே அனுப்புகிற மாதிரி தான் பண்ணாங்க bro.
Story line super bro. Loki Loki சம்பவம் பண்ணிட்டார், அதெல்லாம் குறைய சொல்ல மாட்டேன்.
லோக்கி தலைவர் வச்சு ஒரு படம் இருக்குன்னா தரமா கொடுத்துருக்காரா?
ஆ, ஒர்த்து ப்ரோ, சீரியஸ்லி ஒர்த்து. அந்த நம்ம பழைய காலத்தில் சி சிவாஜி படத்தில் ஒருத்தர் ஃப்ரெண்டாக வரும், அந்த மாதிரி பண்ணிருக்காரு, சூப்பராக இருக்குது. அந்த அந்த ஏஜே நம்மளால நம்பவே முடியல. அது வந்து நம்ம ரஜினி சார் இந்த யங் யங் லுக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் மியூசிக் தர்றோம் ப்ரோ. நான் அதை மட்டும் மஸ்ட்டு சொல்லுவேன்.
ஏதாச்சும் லேக் ஆகிற மாதிரி அந்த மாதிரி
லைட்டாக லேக் ஆச்சு ப்ரோ. ஃபஸ்ட் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக் ஆச்சு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக போச்சு ப்ரோ. அந்த ஒரு சுவாரஸ்யமாக யார் இவர் யாருன்னு செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லைட்டாக லேக் ஆயிடுச்சு. ஃபேமிலி பேக் ஃபேமிலி சென்டிமெண்ட் சொல்லிட்டு.
மஜா ப்ரோ, மஜா ப்ரோ, வேற மாதிரி இது ப்ரோ. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க ப்ரோ, படம்லாம் வேற மாதிரி ப்ரோ. ட்விஸ்ட் எல்லாமே அந்த மாரி எல்லாருமே சொல்லுவாங்க.
கிளைமேக்ஸ்லாம் எதிர்பார்க்கல தல, அந்த மாதிரி இது கிளைமேக்ஸ்லாம். நம்மளாம் தள்ளி ஒரு ஃபேனு, வேற மாதிரி இருக்கு படம்.
தலைவருக்காக தான் வந்தேன். ஆனால் தலை தலைவருக்காக பார்க்காம லோகேஷ்காக பார்த்தா நல்லாயிருக்கும் படம்.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்கா?
ஆ, அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கு மேலே இல்லை, கீழே இல்லை.
ஹைப் இல்லாமல் போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சா படம்?
ஆ, செகண்ட் லேக்ல அது இல்லை.
பழைய
பழைய பழைய கூலி படம் காமிச்சிருக்காங்க.
பக்காவா இருக்குண்ணா. அது
எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா. ஓகே.
ஸ்டோரி வைஸ் பார்க்கும்போது படம் நல்லா இருந்துச்சு.
ஸ்டோரி வைஸும் நல்லா இருந்தது, காமிச்ச சீன்ஸும் நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா தான் இருந்தது. மியூசிக்லாம் பங்கமாக இருக்கு.
படம் நல்லா இருக்கு. அமீர் கான் வந்து லாஸ்ட்டில் சொதப்பிட்டாங்கன்னு நினச்சாங்க, அந்த அளவுக்கு இல்லை. படம் சூப்பர்.
ஓகே, எதிர்பார்த்த அளவுக்கு வந்திருக்காங்க.
நல்லா தான் வந்திருக்கு.
ஓகே, நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப
அதெல்லாம் எதுவுமே கிடையாது, படம் பார்க்கலாம்.
லோக்கி சம்பவத்துக்கு மேலே பண்ணியிருக்காரு, பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
விக்ரம் அளவுக்கு இருக்கானே இந்த படம்?
நீங்கள் போய் பார்த்துருங்க, பார்த்துட்டு சொல்லுங்கள். இது இது வேற மாதிரி இருக்கு.
தலைவர் ஃபேனா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
தலைவர் ஃபேனா தலைவர் எனக்கு திரும்ப கிடச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
விஜய் நிறைய என்ன ஸ்டைலும் மாஸ் தான், அதெல்லாம் எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இருக்குது.
ஓகே, விக்ரம் அளவுக்கு இருக்கானே?
ஏன் விக்ரம் நல்லா தான் இருக்குது.
ரஜினி நல்லா மாசாக பண்ணியிருக்காரு. அவரோட என்ட்ரி ஸ்டைலு தான் நல்லா இருக்கும், பார்க்கலாம்.
ஓகே, ஸ்டோ விக்ரம் அளவுக்கு இருக்கா ப்ரோ படம்?
விக்ரம் நீங்கள் வந்து இப்போ பாருங்க ப்ரோ, தெரியும் ப்ரோ. பார்த்தா தான் எதுவும் சொ சொல்லக்கூடாது. சரி வந்து பாருங்க, நல்லா அவர் பிச்சு உதறிட்டார் ப்ரோ.
மியூசிக் எப்படி பண்ணியிருக்காரு?
எல்சியூ கனெக்ட் ஆகுமான்னு பார்த்தோம், அந்த மாதிரி இல்லை. ஆனால் லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காரு.
ஓகே, எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா ப்ரோ?
அது நல்லாவே இருக்குது. மியூசிக் அனிருத் பொழிச்சிருக்காரு.
ரஜினி சாருக்காக படம் பார்க்கலாம். ரஜினி சார் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
என்ன நினைச்சாங்க படம் எப்படி இருக்கும்னு நினைச்சீங்க?
நாங்கள் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை, ரஜினி சார் படம் பார்க்கணும் அது மட்டும்தான் இருந்தது. நல்லா இருக்கு. அவர் நல்லா அழகாக காட்டியிருக்காங்க. இந்த வயசுலேயே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு.
படம் தீ படத்தோட சீன்லாம் காமிச்சாங்க, அதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்கு. படம் மற்றதெல்லாம் வயலன்ஸ் ஜாஸ்தி, அது இல்லாமல் இருந்திருக்கலாம். எல்லாரும் பார்க்குற மாதிரி படத்தை கொண்டு வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
நான் ரொம்ப ஸ்டைல் எதிர்பார்த்தேன், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்டைல். அதுவும் முதல் பாட்டு இருக்கு பாருங்கள், ரொம்ப ஃபைன், சூப்பராக இருந்தது. தலைவர் அதுக்காக வந்தது. ஃபைட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எழுபத்தஞ்சு வயசில் ஒருத்தர் ஆள் இப்படி நடிக்கிறாருன்னா ரொம்ப அது இருப்பாமான்னு தெரியல. எனக்கு அறுபத்தேழு வயசு தான் ஆகுது, என்னாலே முடியல உடம்பு. ஆனால் அவர் எழுபத்தஞ்சு வயசில் கலக்கிட்டார் அவர் தலைவர்.
லோகியோட டைரக்ஷன்ல எப்படி இருந்துச்சு?
ஆ, Loki direction excellent sir, super.
Vikram அளவுக்கு இருக்கா இந்த படம்?
ஆ, விக்ரம் வேறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்குது. இது நல்லா இருக்குது.
அணியோட பர்ஃபார்மன்ஸ்ல எப்படி இருந்துச்சு?
அணியரோட பர்ஃபார்மன்ஸு எனக்கு சுமாராக இருக்க மாதிரி தெரியுது, ரொம்ப இல்லை.
ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, அந்த அளவுக்கு வயலன்ஸ் அந்த மாதிரி
வயலன்ஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. பட்
கடைசி அந்த இருபது நிமிஷம் அந்த தீ படத்தோட
ஆ, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப எங்கே காமிச்சது அதெல்லாம் வந்து ரஜினி கலக்கிட்டார்.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இந்த அளவுக்கு காட்டுவாங்கன்ட்டு?
இல்லை, எதிர்பார்க்கல. எல்லாம் ஏஐயில் வந்து பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்கு.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, எப்படி இருக்கு?
இல்லை, நாங்கள் ஒரு ஐடியா பண்ணி வந்தோம், ஆனால் நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு சார், நல்லா இருக்கு.
தலைவர் படம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோமோ எல்லாமே எல்லாமே இருக்குது படத்தில், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
பழைய படத்தோட டிஏஜிங்லாம் பண்ணியிருந்தாங்க.
ஆ, டிஏஜிங் நல்லா இருக்குது. லாஸ்ட் அந்த டிஏஜிங்கில் வர தலைவர் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, பார்க்கலாம்.
Rajini movie and it was very good. த்ரில்லராக இருக்குது, மாசாக இருக்குது, எல்லாமே இருக்குது.
கடைசி இருபது நிமிஷம் எப்படி இருந்துச்சு
சார்? படம் ஃபுல்லாகவே சூப்பராக இருந்தது சார். படம் ஃபுல்லாகவே நல்லா இருந்தது.